ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டு மசாலா தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நண்டு சமைக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சோம்பு ரெண்டு பட்டை, ஒரு அஞ்சாறு கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போது நான் வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மூணு தக்காளியை கட் பண்ணி கையில் வச்சு பிசைஞ்சு இப்போ வெங்காயத்தோடு சேர்த்துருக்கேன். இப்போது இதில் மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வேக விடுங்க. இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இஞ்சி பூண்டோட அந்த ராஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் வேக விட்டுருவோம். இப்போது இஞ்சி பூண்டோட ராஸ்மெல்லாம் போயிருச்சு. நம்ம இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். காரம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த இடத்துல வந்து கசகசா பேஸ்ட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கசகசா சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் நல்லாவே கொடுக்கும். அதனால தான் கசகசா ஆட் பண்ணிக்கிறது. இப்போ ஆல்ரெடி மிளகாத்தூள் சேர்த்துருந்தோம், அதுக்கப்புறம் கசகசா சேர்த்துருந்தோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே வதங்க விட்டுருவோம். இப்போது மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. நண்டு சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நண்டு சேர்த்து எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஆல்ரெடி நண்டில் தண்ணி ஊறி வரும். நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணோடனே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நண்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விட்டுறலாம். இப்போது நண்டு நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போது நண்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ பெப்பர் தூள் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையை உருவி போட்டுடலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது என்னோடய ஸ்டைலில் நண்டு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இப்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.